வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இல்லை ப்ரெசென்ட் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சட்டத்தை பற்றி பேச போகிறோம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம். அது என்னென்னா இமிகிரேஷன் அண்ட் foreigners bill ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த சட்டத்துப்படி ஏற்கனவே இருந்த நாலு சட்டங்கள் இது இப்போ காலாவதியாகுது, புது சட்டம் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பாஸ்போர்ட் ஆக்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் foreigners ஆக்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு foreigners ஆக்ட், ரெண்டாயிரத்தில் வந்த இமிகிரேஷன் ஆக்ட். இந்த நாலு சட்டங்களும் காலாவதியாகி ஒரு புது சட்டம் இமிகிரேஷன் அண்ட் foreigners bill ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்றத ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இதோடைய டிராஃப்டை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம். பார்க்கும்போது சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இதில் வந்து வருது. ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்ட்ரிக்டர் கண்ட்ரோல் ஆஃப் என்ட்ரி, நம்ம நாட்டுக்குள்ளே யார் வராங்கன்றதில் அந்த கண்ட்ரோலை நாங்கள் அதிகப்படுத்த போகிறோம். இன்னும் அந்த ச அந்த கண்ட்ரோலை இன்னும் கடுமையாக்க போகிறோம். எல்லாருக்கும் ஒரு வேலிடான பாஸ்போர்ட் இருக்கணும், இல்லை வீசா இருக்கணும்னு சொல்லி அந்த சட்டம் சொல்லுது. சுதந்திரம் பெற்று இத்தனை வருடம் கழித்து இப்போது நம்ம ஒரு சட்டத்தில் அதை மென்ஷன் பண்ணுறோம், இந்தியாவுக்குள்ளே வரவங்களுக்கு பாஸ்போர்ட் கட்டாயம் இருக்கணும், வீசா கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு ஆப்ளிகேஷன் கிளாஸை இதில் கொண்டு வராங்க. ஆப்ளிகேஷன் அப்படின்றது இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வருட வருடம் வருமான வரி தாக்கல் செய்யணும் அப்படின்றது தனிநபருடைய ஒரு ஆப்ளிகேஷன், நிறுவனங்கள் மேலே இருக்கக்கூடிய ஆப்ளிகேஷன், டிடிஎஸ்ன்னு சொல்லக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஆப்ளிகேஷன்ஸாக அவங்க போட்டிருப்பாங்க, சட்டங்களில் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த சட்டத்தின்படி ஹோட்டல்கள், யூனிவர்சிட்டிஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல்கள், இந்த மாதிரி பப்ளிக் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு யாரெல்லாம் வந்து தங்கக்கூடிய இடத்துல இருக்காங்களோ, இப்போ ஹாஸ்பிட்டல் எடுத்திங்கன்னா நூறு பேர் ஆயிரம் பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க. இவங்க எல்லாருக்குமே இந்த சட்டப்படி இப்போ அந்த ஆப்ளிகேஷனை வச்சுருக்குது அரசாங்கம். இந்த சட்டப்படி உங்களுக்கு உங்கள் ஹோட்டல்லையோ இல்லை உங்கள் காலேஜ்லேயோ இந்த மாதிரியான தங்கும் விடுதிகள்லையோ ஃபாரினர்ஸ் இல்லீகல் டாக்குமெண்ட்டோட வந்தாங்க, உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கடமை நீங்கள் அங்கே காவல்துறைக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றது. இது ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு நமக்கு இது பாசிபிளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டால் இப்போ கடந்த வருடங்கள் நம்மளோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். உதாரணத்துக்கு சிம் கார்டு கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த சிம் கார்டை கடையில் வச்சு வெரிஃபை பண்ணி கொடுக்குறாங்க. ஆயிரக்கணக்கான சிம் கார்டுகள் இன்றைக்கி நடக்கக்கூடிய ஆன்லைன் மோசடியில் ஆரம்பித்து ஆயிரக்கணக்கான சிம் கார்டுகள் தீவிரவாதிகள் உட்பட அந்த சிம் கார்டை வாங்கிட்டு இருக்காங்க. போலி டாக்குமெண்ட் கொடுத்து தான் வாங்குறாங்க. அப்போ அதை கொடுத்து அந்த சிம் கார்டை இஷ்யூ பண்ண அந்த குறிப்பிட்ட நபருக்கோ இல்லை அந்த நிறுவனத்துக்கோ ஏதாவது பெரிய ஆப்ளிகேஷன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் பெருசாக இல்லைன்னு தான் பார்க்குறோம். ஸோ இந்த எந்த அளவுக்கு இது நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். டாக்குமெண்ட்டை ஃபோர்ஜரி பண்ணி யாராவது கைது செய்தாங்க, மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து ஏழு வருடம் சிறை தண்டனை, பத்து லட்சம் வரைக்கும் ஃபைன் அப்படின்றத சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட் இல்லாமல் இருந்தாலும் அதுக்கு கிட்டத்தட்ட ஐந்து வருடம் ஏழு வருடம் சிறை தண்டனை அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்குது.
இப்போது ஹோம் மினிஸ்டர் Amit Shah அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் லீகலாக நாட்டுக்குள்ளே வரக்கூடிய தொழில் முனைவோர்கள், மாணவர்கள், மருத்துவத்துக்காக வரக்கூடியவர்கள், நாட்டில் வந்து தொழில் தொடங்கணும்னு வரக்கூடியவங்க, லீகலாக வேலை செய்யணுன்ட்டு இந்தியாவுக்குள்ளே வரக்கூடியவங்களை நாங்கள் வந்து welcome பண்ணுறோம். ஆனால் இங்கே வந்து கலவரத்தை தூண்டக்கூடிய லெவலில் பண்ணுறது, நாட்டோடைய தேசத்தோடைய பாதுகாப்புக்கு எதிராக செயல்படுறவங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக அனுமதிக்க மாட்டோம். நம்ம நாடு தர்மசாலா கிடையாது அப்படிங்கிறாரு. இது சொல்லும் சொன்ன பிறகு அவர் வந்து ரோஹிங்கியாஸை பற்றி குறிப்பாக இப்போ பேசுகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டோடைய உள்துறை அமைச்சர், மிக முக்கியமான பதவியில் இருக்கக்கூடியவர். ரோஹிங்கியாக்களுடைய அந்த த்ரெட் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது, பங்களாதேஷிகளுடைய த்ரெட் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத அவர் குறியிட்டு சொல்கிறாரு. அதன் பிறகு அரசியலும் வருது. வெஸ்ட் பெங்கால் மாவட்ட மாநிலம், இந்த மாநிலத்தில் பார்டரில் ஃபென்ஸ் போடுறதுக்கு மாநில அரசாங்கம் இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் நானூற்றம்பது கிலோமீட்டர் மேலே ஃபென்ஸ் பண்ண முடியல. ஃபென்ஸ் பண்ணக்கூடிய இடங்கள்ல அங்கே லோக்கலில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒன்று கூடி கோஷம் எழுப்புறது, தடுக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் மற்றும் துணை இராணுவ படையினர் தாக்குறது போன்ற செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி ஹோம் மினிஸ்டர் சொல்கிறார். இப்போ இந்த அரசியலை ஒரு சைடு நம்ம வச்சுட்டு இப்போ அடுத்த சட்டப்படி பார்த்தீங்கன்னா ஒரு புது அமைப்பை கொண்டு வராங்க. அது வந்து bureau of immigration. Bureau of immigration வந்து ஒரு மானிட்டரிங் அத்தாரிட்டி. எப்படி டிஆர்ஏஐ போன்ற அமைப்புகள் இருக்கோ, செபி போன்ற அமைப்புகள் இருக்கோ, இந்த பியூரோ ஆஃப் இமிகிரேஷன் அப்படின்றது ஒரு மானிட்டரிங் ஏஜென்சி தான். அப்போ யார் வராங்க வெளிநாட்டிலேருந்து, அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க எங்கே போகிறாங்க வராங்கன்றதை கண்காணித்து, அவங்க வீசா எப்போ எக்ஸ்பயர் ஆகுதா, அவங்க வீசா தாண்டி இந்தியாவில் இருக்கிறாங்களா, இந்த மாதிரி விஷயங்களை கண்காணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஜென்ரிக்காக கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த அமைப்புக்கு இது ஒரு மானிட்டரிங் ஏஜென்சி, இதுக்கு பல்லு கிடையாது. அப்போது இந்த பல்லு அப்படின்றது இந்த இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு ஃபோர்ஸ் வேணும். அப்போ மீண்டும் மாநில காவல்துறை மற்றும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அத்தாரிட்டிஸ் தான் இதை போய் என்ஃபோர்ஸ் பண்ணணுன்ற மாதிரியான ஒரு பொருள்படுது இந்த இடத்துல. இதை இன்னும் டீட்டெயிலாக சட்ட வல்லுநர்கள்ட்ட பேசி நம்ம கிளாரிஃபை பண்ணுவோம். இப்போது முக்கியமான பிரச்சனை இல்லீகலாக பங்களாதேஷ்லேருந்து இந்தியாவுக்குள்ளே வரக்கூடியவங்க. இப்போ பாராளுமன்றத்தில் தாக்கல்பட்ட ரெக்கார்டு படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கும் பங்களாதேஷுக்கும் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் பார்டர் இருக்குது. இதில் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பார்டரை நம்ம ஏற்கனவே வேலி போட்டு முடிச்சிட்டோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் பார்டர் இன்னும் அன்ஃபென்ஸாக இருக்குது, வேலி போடலை. இதில் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேலி அமைக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அங்கே நீர்நிலைகள் இருக்குது, ஆறு இருக்குது, ஸ்வாம் மார்ஷி லேண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பகுதிகள் இருக்குது. ஸோ இங்கே வேலிகளை போட முடியாது. ஸோ நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம அதுலேருந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எழுநூறு கிலோமீட்டர் அளவுக்கான பகுதிகள் இன்னமும் வேலி போடாமல் தான் இருக்குது. இதில் நானூற்றம்பது கிலோமீட்டர் அப்படின்றது வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா பங்களாதேஷில் இருக்கக்கூடிய எல்லையாக இருக்கக்கூடிய நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு புள்ளி ஏழு கிலோமீட்டரில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாறு கிலோமீட்டர் பகுதிகள் வெஸ்ட் பெங்காலில் மட்டுமே இருக்குது. ஐந்து மாநிலங்கள் பங்களாதேஷோட எல்லையை கொண்டிருக்கு. வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா மற்றும் மிசோராம். இதில் மெயின் சங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் தான் இருக்குது. ஸோ வெஸ்ட் பெங்கால் அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இதை ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு எடுக்காமல் இதை ஒரு மாநில அரசு பாலிட்டிக்ஸ் இதில் பண்ணுறதும் இல்லை மத்திய அரசு வந்து பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டுறதும் இது என்ன மாதிரி இதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு டேட்டாவை நீங்கள் எடுத்து பாருங்கள், இப்போ வரைக்கும் எவ்வளோ இல்லீகல் பங்களாதேஷிஸ் ரோஹிங்காஸ் இருக்காருன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது இந்த நாட்டில். ரெண்டாயிரத்தி நாலில் அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த ஸ்ரீபிரகாஷ் ஜஸ்வால் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலில் கொடுத்த ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு கோடி பேர். இதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் வெஸ்ட் பெங்காலில் மட்டுமே இருக்கிறாங்கன்ட்டு. ஒன்று புள்ளி ரெண்டு கோடி பேர் உள்துறை minister of state Sriprakash Jaiswal அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலில் கொடுத்த ரெக்கார்டு இது. இப்போ அந்த கணக்குப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு மடங்கு அதிகமாக இருக்கணும். இருபத்தி ரெண்டு வருஷம் நம்ம தாண்டி வந்துட்டோம். அப்போ ஒரு நாலு கோடி பேர் அஞ்சு கோடி பேருன்றதை நம்ம யூகிக்க முடியுது. ரெண்டாயிரத்தி பதினாறில் அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் பேசும்போது ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னாரு. ரெண்டாயிரத்தி ஒன்று நீங்கள் சென்சஸ் டேட்டா எடுத்தீங்கன்னா சென்சஸ் படியே முப்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்ற டேட்டா வந்து வருது. ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸில், ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸில். குகாராய் அப்படின்ற ஒரு வல்லுநர் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டியூட்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து இந்த காலம் வட்டம் வரைக்கும் ஒரு லட்சம் பேர் வருட வருடம் பங்களாதேஷ்லேருந்து இல்லீகலாக இந்தியாக்குள்ளே வராங்கன்ட்டு. அப்போ ஒரு லட்சம் இன்ட்டு நீங்கள் ஒரு இருபது பேர் கணக்கு, இருபது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நாற்பது வருஷம் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா இதுவே பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் பேருக்கு அதிகமாக வருது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கமால் சாதிக்கு அவர்கள் சொன்னது ஒன்று புள்ளி அஞ்சுலேருந்து ரெண்டு கோடி பங்களாதேஷிகள் ரோஹிங்காக்கள் இந்தியாவில் இல்லீகலாக இருக்கிறாங்க அப்படின்றது. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் போடப்பட்ட இந்தியா பங்களாதேஷ் ஒப்பந்தத்தின்படி ரெண்டு பங்களாதேஷுக்கு இந்தியா எல்லையில் நூற்றம்பது யார்டு நூற்றம்பது யார்டுக்கு எந்த விதமான ஒரு இராணுவ போஸ்ட்டும் இருக்கக்கூடாது அப்படின்றது ஒப்பந்தம் இருக்குது. இப்போது இதெல்லாம் நீங்கள் சேர்த்து ஒரு வகையாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எவ்வளோ ஒரு வல்னரபுளாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னு தெரியுது. வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம நாட்டு மக்களுக்கே இப்போ வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்கள் பெரிய அளவில் இருக்கும்போது இன்னமும் கிட்டத்தட்ட முப்பது கோடி மக்கள் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியத்தை நம்பி இருக்கக்கூடிய நாட்டில் ஒரு அஞ்சு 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 கோடி பேர், மூணு கோடி பேர், நாலு கோடி பேருன்றது வெளியிலேருந்து வந்தாங்கன்னா என்ன ஆகுன்றதை பாருங்கள். இதில் முதல்ல சப்சப் அதாவது நீங்கள் வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா இதில் தேச பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. இவங்களுடைய வயலன்ஸ் அப்படின்றது நீங்கள்லாம் யோசிச்சு கூட பார்த்துருக்க முடியாது. முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் பிஎஸ்எஃப்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, மிச்சம் அவங்க படித்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் அதை சொல்ல அதோட வீரியம் என்னன்னு சொல்கிற வரைக்கும் உங்களுக்குலாம் புரியாது. ரெண்டாவது, இந்த வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய மால்டா, முர்ஷிதாபாத், நார்த் டுவெண்ட்டி ஃபோர் பாரங்காஸ் மாவட்டம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா புருலியா, வெஸ்ட் மிட்னாப்பூர், இங்கே தான் அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய சிண்டிகேட். பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா பாஸ்போர்ட் வரைக்கும் எடுத்து கொடுக்கறதுக்கான அமைப்புகள் இயங்கிட்டு இருக்காங்க. ஒரு கணிசமான அளவுக்கு கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தோடைய ஆட்சி இருந்துச்சு. அதன் பிறகு மம்தா பானர்ஜி அவர்கள் பதினஞ்சு வருஷமாக அங்கே இருக்கிறாங்க. இப்போ இந்த சிண்டிகேட்டை நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இத்தனை நாற்பது வருடமான்றதான் இருக்குது. இது ஆர்கனைஸ்டு. நீங்கள் பங்களாதேஷ்லேருந்து உள்ளே வரும்போதே உங்களுக்கு ஆதார் கார்டில் ஆரம்பித்து, என்னோட ஆதார் கார்டில் ஒரு இனிஷியலை மாற்றுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போது ஆதார் கார்டில் ஆரம்பித்து ஓட்டர் ஐடியில் ஆரம்பித்து எல்லாமே இருக்குது. சமீபத்தில் பிடிபட்ட ஒரு பங்களாதேஷி கிட்ட கிட்டத்தட்ட ஏழு கிரெடிட் கார்டு, நாலு ஆதார் கார்டு, ரெண்டு ஓட்டர் கார்டு, பாஸ்போர்ட்டு எல்லாமே இருக்குது. அவன் வந்து ஒரு கடையை வச்சு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கான். அவன் வந்து சிம் கார்டு கொடுத்துட்டு இருக்கான். அப்போ அவன் சிம் கார்டு கொடுக்குறான்னா யார் கொடுக்குறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஆதார் கார்டு இருந்தால் நீங்கள் சிம் கார்டை வாங்கிக்கலாம். சிம் கார்டு ஆதார் கார்டு இருந்ததுன்னா நீங்கள் பேன் கார்டு வாங்கலாம். பேன் கார்டு ஆதார் கார்டு சேர்ந்து இருந்ததுன்னா பேங்க் அக்கௌண்ட் வாங்கிக்கலாம். பேங்க் அக்கௌண்ட் இருந்ததுன்னா நீங்கள் அடுத்தடுத்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிடலாம். இப்போ இவங்களை நீங்கள் எங்கே போய் கண்டுபிடிப்பீங்க? ஃபஸ்ட்டு எவ்வளோ ரெண்டு கோடியா மூணு கோடியா நாலு கோடியான்னு தெரியாது. ரெண்டாவது இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்க பேசக்கூடிய மொழியும் நம்மளுடைய வெஸ்ட் பெங்கால் மக்கள் பேசக்கூடிய மொழியும் ஒன்று தான், முகசாயலும் ஒன்று தான். இவங்களை கண்டுபிடிக்கிறது வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் நான் பார்த்துருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பேரில் என்னால் ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ தமிழக காவல்துறைக்கு அந்த மா மாநிலத்திலேருந்து வரக்கூடிய மக்கள் அவங்களுடைய முகவாக எப்படி இருக்கும், இல்லை அவங்க என்ன மொழி பேசுகிறாங்கன்றத நீங்கள் பயிற்சி கொடுக்காத வரைக்கும் தமிழக காவல்துறை போய் என்ன பண்ண முடியும், அவங்கள வந்து எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. மூணாவது இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பொலிட்டிஷியன்ஸோடைய சப்போர்ட்டு. நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து மாவட்டங்களில் ஏதாவது ஒரு ஊடகம் போய் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணாங்கன்னா நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்றது புரியும். அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ரொம்ப அப்படியே ஆதார் கார்டெல்லாம் ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போது சம்மரைஸ் பண்ணலாம் அதை. என்னென்னலாம் பிரச்சனை? பிளாக் எக்கனாமி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வரியிலேயே வராமல் ம மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எல்லா சலுகைகள், மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எல்லா சலுகைகள் எல்லாத்தையும் அவங்க பெற்றுக்குவாங்க. அவங்க வேலை செய்வாங்க, காசு எடுப்பாங்க, இங்கேருந்து அவங்க சொந்த நாட்டுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. இப்போ இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருந்து நம்ம சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு எல்லாமே இது பண்ணிவிட்டு நம்மளோட வேலை வாய்ப்பை எடுத்துக்கிட்டு அதன் பிறகு அவங்க நாட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறது. இது நம்ம பிளாக் எக்கனாமின்னு சொல்லுவோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சோஷியல் அண்ட்ரெஸ்ட். கம்ப்ளீட்டாக இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஒரு இடத்துல காவல்துறையை ஸ்தம்பித்து போகிற அளவுக்கு பண்ண முடியும். தமிழ்நாட்டிலே இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். மூணாவது கடத்தல், ஆள் கடத்தல், பெண் கடத்தல் மற்றும் போதைப் பொருள். இது தொடர்ந்து நம்ம செய்திகள் பார்த்துட்டே தான் இருக்கிறோம். நாலாவது பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் இருக்கக்கூடிய கரெக்ட் அஃபிஷியல்ஸ். ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு ஒரு சம்மந்தமில்லாத வெளிநாட்டவருக்கு ஒரு பாஸ்போர்ட் கொடுக்கக்கூடிய அதிகாரி மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது, அவங்க மேலே ஆதார் கொடுக்கக்கூடியவங்க, ஓட்டர் ஐடி கொடுக்கக்கூடியவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. Accountability zero.
சாதாரண மக்கள் நம்ம போயிட்டு ஒரு இடத்துல பேர் மாற்றணும், ஒரு இதில் போயிட்டு ஒரு பட்டால பேர் மாற்றினா கூட எவ்வளோ சுத்த வேண்டியது இருக்குன்னு நமக்கு தெரியும். லோக்கல் ஃபெசிலிட்டேட்டர்ஸ், அந்த சிண்டிகேட்டு, இதை பற்றி இவங்க அரசாங்கங்கள் பேசுகிறாங்க, இருக்கக்கூடிய இவங்க பிஜேபி எம்பிகளே பேசுகிறாங்க, பதினோரு வருஷம் ஆட்சியில் இருக்காங்க. இவங்க அதை பற்றி என்ன செஞ்சாங்கன்ற ரெக்கார்டை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே இல்லை. இது எல்லாத்த விட முக்கியம் டெமோகிராஃபிக் சேஞ்ச். அஸ்ஸாமில் சொந்த மாநில மக்கள், லோயர் அஸ்ஸாம் அப்பர் அஸ்ஸாமில் நீங்கள் போய் கேளுங்க, பதறுவாங்க அவங்க. சொந்த மாநில மக்கள், சொந்த நாட்டோட மக்கள் அவங்க சொந்த ஊர்லேருந்து அகதிகளாக வெளியேறக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமானதை பார்த்தோம். அஸ்ஸாம் வயலன்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு காலங்களில் கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கும் அதிகமான பேர் இறந்து போனாங்க. சமீபத்தில் நாக்பூரில் நடந்த கலவரத்தை பார்த்தோம், அதோட லிங்க் பங்களாதேஷில் போய் இருக்கிறத பார்க்குறோம். இப்போ இவ்வளோ பெரிய சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்து நாங்கள் இமிகிரேஷன் பீரோ வைப்போம், அதை நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம், இனி வரக்கூடியவங்களுக்கு நாங்கள் வீசா இதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணுறோன்ட்டு. இவங்க வரக்கூடியவங்க யாரும் வீசாவில் வரலை. ஃபென்சிங் பிரச்சனை இருக்குது, ஓகே, ஃபென்சிங் பிரச்சனையை அதை அதை டைரெக்டாக தேச பாதுகாப்பாக எடுத்து சட்டங்களை கொண்டு வாங்க. எல்லையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் மாநில அரசோட அதிகாரம் தேவை கிடையாது. அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லையில் ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு இத்தனை தூரம் அப்படின்றத டீநோட்டிஃபை பண்ணிட்டு நோட்டிஃபைட் லேண்டாக வச்சு அதை வந்து பிஎஸ்எஃபோட கண்ட்ரோலில் கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இதில் முக்கியமாக இந்த இந்த சட்டத்தில் மிஸ்ஸிங் ஆகிற பாயிண்ட் என்னென்னா, இந்த ரெண்டு கோடி பேரை நீங்கள் எப்படி வெளியேற்ற போகிறீங்கன்றதுக்கான எந்த ஒரு வார்த்தையுமே இந்த சட்டத்தில் இல்லை. அதற்கான ப்ரொவிஷன்ஸும் நம்மளால் பார்க்க முடியல. ரெண்டா மூணான்னு நமக்கு தெரியாது. ஆனால் ரெண்டு கோடி பேரை வெளியேற்றத்துக்கு இப்போ இப்போ அமெரிக்காவுடைய டிபோர்டேஷன் லா எடுத்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு போய் ஒரு ஒருத்தரையாக சர்ச் பண்ணி அவங்க வந்து வெளியேற்றிட்டு இருக்காங்க. அவ்வளோ பேரை, ஆயிரக்கணக்கான பேரை வெளியேற்றிட்டு இருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது லட்சம் பேர். இப்போ நம்ம ரெண்டு கோடி பேர் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்னா வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டா கூட இவங்களை எப்படி நம்ம வெளியேற்ற போகிறோம், யார் போய் அவங்கள செக் பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்ற எந்த இதுவுமே இல்லை. அப்போது இவங்க வந்து இந்திய பிரஜைகள்னு நம்ம அக்ரி பண்ணிக்கிறோம். இப்போ இது இது வேற என்ன பொருள் இதுக்கு இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியது அவசியம். பட் இந்த பெரிய பிரச்சனை என்னென்னா டிபோர்டேஷன் பற்றியான எந்த அறிவிப்புமே இதில் இல்லை. டிபோர்டேஷன் பண்ணாமல் நம்ம வந்து இன்னும் பார்டர்லாம் நம்ம ஓப்பனாக வச்சுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய சிண்டிகேட்லாம் ஆப்ரேட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த நாட்டோடைய பாதுகாப்பை கடவுள் தான் காப்பாற்றணுன்றதான் என்னுடைய பாயிண்ட். உங்களுடைய பாயிண்ட் என்னன்றதை மறக்காமல் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். டிபோர்டேஷன் பற்றி எதுவுமே பேசலைன்ற என்னுடைய வருத்தம் வந்து நியாயமானதாகவும் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.